பெண் வீட்டு சைட்லையோ மாப்பிள்ளை வீட்டில் சைடில் இருந்தோ அதிகாரம் பண்ணுறது, இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் ரூல் போடுறது. கணவனும் மனைவியும் திருமணமான பிறகு ஏராளமான மன உளைச்சலுக்கு ஆளாகிறத பார்க்குறோம். இதில் நிறைய காரணங்கள் என்ன நம்முடைய, ஆனால் பெரும்பாலும் பெற்றோர்களோட இன்ஃப்ளூயன்ஸு ஒரு கடுமையான மன அழுத்தத்தை அந்த தம்பதிகள் மேலே கொண்டு வரும். இது கடுமையான மன உளைச்சலுக்கு புதிதாக வந்த அந்த பெண் ஆளாகிறதுக்கு நேரிடும். சண்டையாகவும் அது உருவெடுக்கலாம். மாமியார் மருமகள் சண்டையாகவும் அது உருவெடுக்கலாம். இது அவங்களோட ஃபேமிலி. இது அவங்கள ஒழுங்குபடுத்துகிறன்ற பேரில் ஒவ்வொரு விஷயத்தை எப்படி செய்யணும்னு கற்றுக் கொடுப்பது வந்து அப்யூசிவ் டிகிரி 2. வணக்கம். இப்போ கணவனும் மனைவியும் திருமணமான பிறகு ஏராளமான மன உளைச்சலுக்கு ஆளாகிறத பார்க்குறோம். இதில் நிறைய காரணங்கள் என்ன, நம்முடைய சிஸ்டத்தில் வழக்கத்தில் இன்னர் ஃபேமிலி டெமோக்ரஸி, இந்த ஜனநாயகமே இருக்காது வீடுகளில். அப்பா அம்மா சொல்கிறத மகன் அப்படியே கேட்கணும், மாற்றி பண்ணால் நான் சொல்கிறத கேட்கறது இல்லை அப்படின்னு பிரச்சனை வீட்டுக்குள்ளே அம்மா அப்பா ஓடும். மருமகள்னால் இவங்க சொல்கிறத கேட்டு அப்படி நடக்கணும். இந்த சிக்கல்கள் வரும். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது, குழந்தை வளருது, குழந்தைக்கு கல்யாண காலம் வந்துருச்சு. அதே மாதிரி இன்னொரு வீட்டில் ஒரு பெண் எடுக்கிறோம். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணும்போது அந்த ஃபேமிலி அவங்க ரெண்டு பேரும் இந்த ஃபேமிலியை விட்டு புது ஃபேமிலி ஃபார்ம் பண்ணுறாங்க. அதனுடைய விதிமுறைகளை அவங்க தான் நிர்ணயிக்கணும். பெண் வீட்டு சைட்லையோ மாப்பிள்ளை வீட்டில் சைடில் இருந்தோ அதிகாரம் பண்ணுறது, இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் ரூல் போடுறது சரியானதல்ல. இவங்க ரெண்டு பேரும் தான் அவங்களுக்கு எதெல்லாம் சரி, என்ன முறைகள் அப்படின்றத வடிவமைக்கணும். விதிமுறைகளையும் அவங்க தான் வகுக்கணும். அதில் ரெண்டு பேரும் 50-50 பார்ட்னர்ஸ். ஆண் நிறைய சம்பாதிக்கலாம், 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாரு, பெண் சம்பாதிக்கல, வீட்டு வேலையில் செஞ்சாலும் அவங்க 50-50 பார்ட்னர்ஸ் தான். வீட்டு சம்பந்தப்பட்ட முடிவுகளை ரெண்டு பேரும் சமமாக கலந்தாலோசித்து தான் முடிவெடுக்கணும். பெற்றோர்களுடைய வலியுறுத்தல் இல்லாமல், அதிகாரம் இல்லாமல் இவங்க முடிவுகள் எடுக்கணும். ஆனால் பெரும்பாலும் பெற்றோர்களோட இன்ஃப்ளூயன்ஸு ஒரு கடுமையான மன அழுத்தத்தை அந்த தம்பதிகள் மேலே கொண்டு வரும். இது மன பிரிவுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ரெண்டு ஃபேமிலியையும் எப்படி கவனிச்சுக்கணும், அவர்களுக்கு எதுவும் உதவி பண்ணணுமா, அவங்களை எப்படி வச்சுக்கலாம், அவங்களுக்கு என்னென்ன செய்யணும், இதெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவுகள் எடுக்கணும். இவங்க முடிவுகளில் ரெண்டு பக்கம் பெற்றோர்கள் வந்து அழுத்தத்தை கொடுக்கறது ரொம்ப அதிகமாக இருக்கு இப்போ. அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு அல்லது இந்தியா போன்ற நாடுகளில் பையனுடைய வீட்டிலிருந்து தாய் தந்தையர் அழுத்தம் அதிகமாக இருக்கும். நான் தான் வளர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் தலையிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணணும், எங்கே இருக்கணும், எப்படி. அப்போது கடுமையான மன உளைச்சலுக்கு புதிதாக வந்த அந்த பெண் ஆளாகிறதுக்கு நேரிடும். சண்டையாகவும் அது உருவெடுக்கலாம். மாமியார் மருமகள் சண்டையாகவும் அது உருவெடுக்கலாம். இது அவங்களோட ஃபேமிலி. மாமியாரோட ஃபேமிலி தனி. மாமியார் வந்து இதில் அவங்களுக்கு கேட்கும்போது ஆலோசனை சொல்லலாம். ஆனால் இதுதான் விதிமுறை, இதைத்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு வலியுறுத்தும் போது மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து அது சில நேரங்களில் அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ற அளவுக்கு பெரிய பிரச்சனையாக மாறவும் கூடும். அப்படி மாறி நிறைய கேசஸ் வருது. இதை தவிர அவங்களுக்கு பிரைவசி இல்லாமல் போகலாம். இப்போ சின்ன வீடாக இருக்குது, அப்போ புதிதாக கல்யாணம் ஆனவங்க ஒரு தனிமை வேணும் அவங்களுக்கு, நிறைய முறை உறவு கொள்வது இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஆனால் அங்கே வந்து அவ்வளவு இருக்காது. ஒரு ரூம் தான் இருக்கும், அதில் ஏசி இருக்கும், எல்லாரும் அந்த ரூமில் படுத்துக்குவாங்க. தனிமை என்பது அவங்களுக்கு இருக்காது. இப்படி பல பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள, வழக்கங்கள் வேறுபடும். எங்கள் வீட்டில் இப்படி தான் பண்ணுவாங்க, எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வாங்க அப்படின்னு அந்த பெண் மீது திணிக்கும் போது அது இன்னும் மன உளைச்சலை உண்டு பண்ணும், தேவையற்ற சண்டைகளை உண்டு பண்ணும். அப்போது இவர்கள் சமமானவர்கள். ரெண்டாவது, அவங்கள ஒழுங்குபடுத்துறன்ற பேரில் ஒவ்வொரு விஷயத்தை எப்படி செய்யணும்னு கற்றுக் கொடுப்பது வந்து அப்யூசிவ் டிகிரி 2. ஒன்று ஆர்டர், இதை கொண்டு வா, அதை செய்யின்னு ஆர்டர் பண்ணுறதே வந்து கிரேட் 1 அப்யூஸ். கிரேட் 2 வந்து அவங்கள ஒழுங்குபடுத்துறது, எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறது, எப்படி இதை செய்யறது, அதை எப்படி செய்யறது. அது விருப்பத்தோட அன்போடு சொல்லித்தரது வேற. ஆனால் அவங்கள ஒழுங்குபடுத்துகிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லித்தரது கிரேட் 2 அப்யூஸ். கிரேட் 3 வந்து ஆங்க்ரி அவுட் பஸ், கோவப்படுறது, சத்தம் போடுறது, இது வந்து 3வது டிகிரி அப்யூஸ். இது வந்து அவங்க உறவை முழுமையாக சீர்குலைச்சிடும். அதனால் ஆங்கர் ஃபர்ஸ்ட் டிகிரியே நம்ம ஆர்டர் பண்ணக்கூடாது, ரிக்வஸ்ட் பண்ணணும். மூன்றாம் நபர்கிட்டலாம் நம்ம ரிக்வஸ்ட் தானே பண்ணுறோம், தயவுசெய்து அந்த பேனா கொடுக்க முடியுமா, தயவுசெய்து இதை பண்ண முடியுமான்றோம். அது மாதிரி நம்ம மருமகள்கிட்டையும் இல்லை மருமகன் யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறது ஒரு பொலைட். அவங்க அட்லீஸ்ட் வேற ஒரு முக்கியமான வேலையாக இருந்தாங்கன்னா அப்போ நோ சொல்ல முடியும். ஆனால் அந்த வாய்ப்பை நம்ம குடும்பங்களில் கொடுக்கறது இல்லை. உரிமை என்ற பேரில் அவங்க மேலே ஏறி மிதித்து நடந்து போகிறது இயல்பாக இருக்கும். அல்லது அவங்களுக்கு கற்றுத்தர்றோம் அப்படின்ற பேரில் இதை செய்வாங்க. இது கடுமையான மன உளைச்சல்களையும் குடும்பத்தில் சண்டைகளுக்கும் ஒரு காரணமாக இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை முற்றிலும் தவிர்க்கணும். முடிவுகளையும் தம்பதிகள் அவங்க சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவங்க தான் சேர்ந்து எடுக்கணும். அதில் யாருக்கும் வீட்டோ பவரில் ரெண்டு பேருக்கும் 50-50% ஓட்டு தான். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கலைன்னா அந்த பிரச்சனையில பெண்டிங் வைங்க. பின்னால் சந்தோஷமாக நீங்கள் முடிவெடுக்கிற வரைக்கும் அதை பெண்டிங் வைங்க. ஒருத்தர் ஒருத்தர் பிளாக்மெயில் பண்ணக்கூடாது, வலியுறுத்தக்கூடாது, நான் இதை நீ செய்ய, நான் அதை விட்டு கொடுக்குறேன்ற மாதிரி ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. அப்போது ஒரு சமமான முடிவுகள் எடுக்கிற டெமோக்ராட்டிக் செட்டப், அவங்க ஒரு ஜனநாயகபூர்வமான செட்டப்பை அவங்க குடும்பத்தில் உருவாக்குனாங்கன்னா இந்த விவாகரத்துக்கள், சண்டைகள் வந்து பெருமளவுக்கு குறையிறது நம்ம பார்க்க முடியும். வணக்கம்.